வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் இதை முழுசாக பாருங்கள். இது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கம்பல்சரி கேள்விகள் இடம்பெறும். முதல் கேள்வி, சரியான இணை ட்ரெஸரி கருவூலம். அடுத்தது கேபினெட் அமைச்சரவை. கேபினெட்னா அமைச்சரவை. அடுத்து நாட்டிக்கல் மைல் கடல் மைல். மோர்ஃபீம் உருபன். அடுத்து பொறுத்துக. இன்டர்நெட்னா இணையம், ஆன்டி கிளாக்வைஸ் இடஞ்சுழி, இமெயில் மின்னஞ்சல், சர்ச் என்ஜின் தேடுபொறி. Option A. அடுத்து காணொளி கூட்டம் video conference. Video conference. Summon அழைப்பாணை. அழைப்பாணை. அடுத்து ப்ரொபோசல் கருத்துரு. கருத்துரு. அடுத்து டெலிகேட் பேராளர். பேராளர். அப்பீல் மேல்முறையீடு. அடுத்து ரெசிப்ட். ரெசிப்ட்னா பற்றுச்சீட்டு. பே பில் சம்பளப்பட்டி. அடுத்து ஹியரிங் விசாரணை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவு. தவறான இணை கேவ் டெம்பிள்னா கட்கோவில். இது தவறு. ஏன்னா கேவ் டெம்பிள்னா குகை கோவில். குகை கோவில், கட்கோவில் கிடையாது. அடுத்து மார்ஃபிம்னா உருபன், காம்பினேஷன்னா புணர்ச்சி, ட்ரெஷரினா கருவூலம். அடுத்த கேள்வி ரெக்கார்டு ஆவணம். புரோட்டோகால் மரபு தகவு. மரபு தகவு. இரிகேஷன் பாசனம். பாசனம். லைப்ரரி நூலகம். நூலகம். கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பாரம்பரிய எல்லை என்பது இது தவறு. இதுக்கு தவறான இணை தான் இது. ஹியூமனிசம் மனிதநேயம், கேபினட்னா அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமியங்கள். அப்போ கல்ச்சுரல் பவுண்டரிஸ்னா பண்பாட்டு எல்லை, அதான் சரி. ஸ்டாப்லர் கம்பி தைப்பு கருவி. ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை. இழுவை முத்திரை.
அடுத்து வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொளி கூட்டம். டவுன்லோட் பதிவிறக்கம், பதிவிறக்கம். பர்சனாலிட்டி ஆளுமை. ப்ரொபோசல் கருத்துரு. காம்பேக்ட் டிஸ்க் குறுந்தகடு, குறுந்தகடு. டிசிப்ளின் ஒழுக்கம், ஒழுக்கம். ஸ்டாம்ப் பேட் my பொதி, my பொதி. டிகிரி பட்டம், பட்டம். வாலண்டியர் தன்னார்வலர், தன்னார்வலர். ஃபைல், ஃபைல்னா கோப்பு, கோப்பு. என்டர்பிரனர் தொழில் முனைவோர், தொழில் முனைவோர். அடுத்து ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை, கடமை. எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு, மின் படிக்கட்டு. எலக்ட்ரானிக் டிவைஸ் மின்னணு கருவிகள், மின்னணு கருவிகள். லான்ச் வெஹிக்கிள் ஏவு ஊர்தி, ஏவு ஊர்தி. அடுத்து ஃபாண்ட் எழுத்துரு. சரியான இணை நுகர்வோர். அடுத்து ஒளியன், ஒளியன். ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது அதாவது பார்த்தீங்கன்னா அலுவல் சார்ந்த கலை சொற்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's besttamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம world's besttamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.